ஒருவருடைய விசுவாசம் எதினால் பூரணப்பட வேண்டும்? ஏ அன்பில், பி கீழ்ப்படிதல், சி மகிழ்ச்சியில், டி கிரியையில். சரியான விடை டி கிரியையில். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தது அவனுக்கு எப்படி எண்ணப்பட்டது? ஏ நீதியாக, பி பாவமாக, சி நலமாக, டி பெருமையாக. சரியான விடை ஏ நீதியாக. தேவனுடைய சிநேகிதன் யார்? ஏ தாவீது, பி யோவான், சி ஆபிரகாம், டி சாலோமோன். சரியான விடை சி ஆபிரகாம். ஒருவன் விசுவாசத்தினாலும் கிரியையினாலும் எப்படி மாறுகிறான்? ஏ புத்திசாலியாக, பி நீதிமானாக, சி துறவியாக, டி ஞானியாக. சரியான விடை பி நீதிமானாக. ராகாப் என்பவள் யார்? ஏ நீதிமான், பி துன்மார்க்கன், சி பாவி, டி வேசி. சரியான விடை டி வேசி.